என்ன?
வணக்கம் அரவிந்தன். இனிய காலை வணக்கம் என்னுடைய பார்வையாளரை. இன்றைக்கு வந்து புதிய வரவாக வரும்போது அரவிந்தன் போட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. வாங்க, இன்றைக்கி அரவிந்தன் புதுசாக கார் வந்திருக்குது.
அது இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி ஒரு ஹொண்டா கார், ஸ்போர்ட்ஸ் கார்.
ஹொண்டா. ஆமாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறணும் அப்படின்னு நினைக்கிறது அரவிந்தன். ஸோ வாங்க அந்த காரை பார்ப்போம். இது வந்து 2 ஆசனங்கள் தான் இருக்குது அரவிந்தன்.
ரெண்டு ஆசனம் என்ன? இது எத்தனையாம் ஆண்டு?
இது வந்து 95. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னுடைய வாடிக்கையாளர்களே, நான் எப்பயுமே சில விஷயங்கள் சொல்லுவேன். வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஹோல்சேலாகவும் வந்து ரிட்டேலும் மொத்தமாகவும் வாகனங்கள் வந்து கொடுக்குறேன். ரிட்டேல் இல்லை, ஹோல்சேல்.
ஆமாம்.
ஸோ இன்றைக்கி கண்டியிலேருந்து வந்திருக்காங்க. வந்திருக்காரு காசு நம்ம வந்து Lakmali enterprises நிறுவனத்தின்
Lakmal Enterprises.
ஆ, தம்பியா?
அதிபதியும் அவருடைய தம்பி பிரசன்ன லக்மாலி காசேல்.
பிரசன்ன.
அந்த கார்சேல் கொய்தீனுங்க
Kandy Galagedara.
கண்டி. அதாவது என்னுடைய பார்வையாளர் இங்கே கண்டிக்கு போகும்போது கண்டியிலிருந்து குருநாகல் போகிற வழியில்
Kurunegala road එක.
ஓ
லக்மாலி அப்படின்ற ஒரு பெரிய கார் சேல் இருக்கின்றது. ஏன்னா வந்து நான் சொல்கிறது அடிக்கடி யான் பெற்ற இன்பம் பெருகை வையம்னு சொல்கிற மாதிரிக்கு. ஸோ உங்கள்கிட்ட உண்மையிலே விலை குறைவுங்க. இப்போ நாங்கள் வேண்டி விற்கிற மாதிரிக்கு உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குது. ඔයාව කන්ටැක්ට් කරනවා ටෙලිෆෝන් නම්බර එක කියන්න.
077 22 62 767.
ஆ
அதே மாதிரி அவர் இல்லாட்டி அவரோட தம்பி இருக்கிறாங்க.
ஆமாம்.
நம்பருக்கு கேட்டு டெலிஃபோன்.
071 404 4749.
ஓகே. ஏன்டா கூடுதலாக யாழ்ப்பாணத்துல இருந்து கூடுதலாக கண்டி இஞ்சாலி பக்கம் போய் எடுக்கிற ஆட்களுக்கு இந்த சேல்ஸ் வந்து ஒரு இதாக இருக்கும்.
Wholesale price වල
ஏனண்டா இவேட்ட போய் எடுக்கக்கூடியதாக இருக்கும் கண்டியில்.
ஆமாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த தரகர்களும் இல்லாமல் நான் கொடுத்த நம்பர் போடுறது என்னென்னா வந்து நீங்கள் டிரெக்டாக போனீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் விலை குறையுங்க.
ஓ
ஸோ மீண்டும் ஒருக்கா வரும்போது நீங்கள் வந்து கண்டியிலேருந்து கட்டுகஸ்தர ரோட்டில், கட்டுகஸ்தர ரோட் டு கண்டிக்கு போகும்போது கட்டுகஸ்தர ரோட்லேருந்து குருநாகல் போகிற வழியில் எத்தனை கட்டுகஸ்தர கிலோமீட்டர்
7 kilometers.
7 7 7.
7 kilometre ரோட்டோரத்தில் ஒரு பெரிய வாகன விற்பனை நிலையம் வச்சிருக்கிறாங்க. லக்மாலி. டெலிஃபோன் நம்பரை திருப்பி ஒருக்கா அப்போ முடிஞ்சால் நம்ம ஹைலைட் பண்ணி போடுறோம்.
ஆமாம்,
நீங்கள் போய் பார்க்கலாம். முனவாய் வாகனத்தை உங்களுக்கு கரண்ட்
ඕන වාහනයක් තියෙනවා. අපි ගාව වෑන්, කාර්, ලොරි හැම දෙයක්ම තියෙනවා.
சாதாரணமாக உங்கள்கிட்ட வந்து கார், வேன், லாரி, அதே மாதிரி ப்ராடோ, பென்ஸ் அந்த மாதிரி கார்களும் செய்கிறாங்க.
எல்லாமே இருக்கு.
செய்யும்போது தெரியல யாருக்கும் உங்களுக்கு தெரியுங்க. இப்போ என்னென்னா நாங்கள் போடுறது வந்து இந்த வீடியோவில் வந்து இது விளம்பரமாக அப்படின்றது இல்லைங்க.
உண்மையான
எங்கே விலை குறவாக இருந்தால் நீங்கள் டிரெக்டாக போய் எடுத்துக்கலாங்க. நம்ம பேரை சொல்லக்கூட தேவையில்லைங்க.
அதை விட யாழ்ப்பாணத்தில் கணவர் எடுக்கிறதுக்கு பின்ன உங்கள் மூலம் அவையிலும் நேராக போய் எடுக்கலாம்.
ஆமாங்க, வியாபாரிகள் இருந்தால் கூட இவரை வந்து அந்த கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறீங்க பாருங்கள்.
அதை விட
හෝල්සේල් ප්‍රයිස් එකට
சொல்கிறாரு என்னென்னா வந்து நீங்கள் வாண்டி விற்கக்கூடிய மொத்த விற்பனை விலை அதுக்கு தரக்கூடிய சான்ஸ் இருக்குது.
ஆமாம், எடுத்து வந்து இங்கே விற்கக்கூடிய மாதிரியும் இருக்குமே.
நான் உங்கள்கிட்ட ஆமாம், அதே மாதிரி வியாபாரிகள் கூட உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரு கண்டக்ட் பண்ணி போகலாங்க.
ஆமாம்
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அந்த விலையெல்லாம் பிடிச்சிருந்தா போய் பாருங்க.
கூடுதலாக இங்கே கார் சேல்ஸ் போட வேணுமென்னு சொன்னால் இவேட்ட போய் எடுத்து வந்து கன கார்கள் எடுத்து வந்து விற்கலாம்.
ஆமாம், புதுசாக நீங்கள் வந்து கார் சேல் வந்து செய்யணும், இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது இவரை நீங்கள் போய் கதைக்கலாம், கண்டெக்ட் பண்ணலாம். அப்படி வேணா கூட வந்து என்னையும் கண்டெக்ட் பண்ணால் கூட நான் எங்கெல்லாம் வந்து ஹோல்சேல் வேலை எடுக்க முடியுமோ அந்த நம்பர் அனுப்பி விடுவாங்க. ஸோ அவர் வந்து இருக்க வாகனம் இது.
உண்மைதான். அதை விட இந்த காரும் கண்டியில இருந்தால் வந்திருக்கு இவேட்ட தான்.
ஆமாங்க, இந்த காரை நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த காரை வேணும். இன்னைக்கு வந்த புதிய வரவு வந்து இது ஒரு கார். இதை ஃபுல்லாக சுற்றி காட்டுங்க. இது ஹொண்டா பீட்ன்றது.
இது வந்து 19 டேஷன்னா 95ஆம் ஆண்டு.
ஆமாங்க, பிராண்ட் நியூ கார்.
ඔව්, Honda Beat 91 brand එක.
இது 91ஆம் ஆண்டு பிராண்ட் நியூவாக
எல்லாம் புது டயர்கள்.
ஒன்றாம் ஆண்டு வந்த மாடல் பிராண்ட் நியூவாக வந்தது.
Honda Beat
இதில் வந்து நார்மலாக வந்து இந்த 91.
91ஆம் ஆண்டு.
வாங்க காரை கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா வந்து
650 650 engine එක 650 cc.
இதில் வந்து என்ஜின் வந்து கொள்ளளவு சின்ன ஒரு என்ஜின் 650 குதிரை வலுக்களை கொண்ட ஒரு என்ஜின் தான் அரவிந்தன் இருக்கின்றது. என்னுடைய பார்வையாளர்கள் இது 650 என்ஜின் குதிரை வலுக்களை கொண்ட 650 சிசின்னு சொல்லலாங்க அப்படின்னு சொல்கிறது.
சிசி. ஆமாம்,
அப்போ இந்த காரில்
Petrol 22ක් වැඩ කරනවා. පෙට්‍රල් 22 1 liters 22.
1 litre கிட்ட 22, ஒரு லிட்டருக்கு 22 அண்ணளவாக வேலை செய்யும்னு சொல்லுவோம். நீங்கள் கண்டியிலேருந்து வரும்போது ஒரு இதில் எனக்கு கூட கொச்சரா பெட்ரோல் தேவை.
வேலை செய்யுமா?
සාමාන්‍යයෙන් 4000ක් ගැව්වේ 2800 3000 වගේ තමයි පිච්චිලා දෙන්නේ.
நீங்கள் நம்புவீங்களா தெரியா? அவர் சொல்கிறார் வந்து நான் தான் வரும்போது வந்து 4000 ரூபா தான் அடித்தேன், 3000 ரூபா அந்த பெட்ரோல் போச்சு அப்படின்றீங்க.
ஆமாம்
இப்போ யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதான். இவர் பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். அதை
ஆனால் இது அண்ணளவாக 22 பெட்ரோல் செய்யுது. கட்டுக்கத்துலேருந்து வரும்போது
இது அதை விட ஏசி எல்லாம் வேலை செய்யுது.
ஏசி இருக்கின்றது, ஏசி
AC
ஏசி வேலை செய்யும்.
வேலை செய்யுது.
அதை விட 650 சிசி மேனுவல் கியர் தானே?
5 power gear system. 5 forward.
ஆமாம், 5 5 5 ஓட்டுங்க. 5 முன்னோக்கி செல்லக்கூடிய 5 கியர் இருக்கின்றது.
5 கியரா?
ரிவர்ஸோட சேர்த்து 6 கியர் இருக்கும். ஆனால் இது வந்து மேலே ஒரு ஆட்டோப் இருக்கின்றது.
Hard top, hard top තියෙනවා.
அந்த ஆட்டோப்பை கழட்டி வச்சிருக்கிறோம்.
ஆமாம்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து சாமானெல்லாம் போட முடியல. இவ்வளோ தான் அங்கே கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து ஸ்போர்ட்ஸ் டயர், ஸ்போர்ட்ஸ் தான். ஸ்போர்ட்ஸ் கார்னா 100க்கு 100 ஸ்போர்ட்ஸ் கார் இதுதான்.
அந்த இது டென் வந்து கலட்டி வச்சிருக்கா?
ஆமாங்க, டென்ட் ஒர்க்கா வேணா உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அரவிந்த், இந்த காரை ஃபுல்லாக சுற்றி காட்டிடுங்க.
ஓ, மற்ற டயர்கள் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது.
ஆமாம், நீங்கள்
உங்களுக்கு தெரியும், 91ஆம் ஆண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கார், பிராண்ட் நியூவாக ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கார்.
ஆமாங்க, லீசிங் வசதி செய்து தரப்படும். நமக்கு கிட்டத்தட்ட அண்ணளவா ஒரு 10-15 லட்சம் ரூபாய் லீசிங் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
லீசிங் எடுக்கலாம் 15 லட்சமா.
எடுக்கலாங்க. இப்போ வள வள கொல கொலன்னு பேசுகிறேன்னு நினைப்பீங்க. இதில்
அடுத்த ராயன இது இந்த விலை ஏன் சொல்ல வேணும்? விலை என்ன மாதிரி?
விலையை வந்து நாங்கள் 35 லட்ச ரூபான்னு அச்சீவ் பண்ணுறோங்க. 35 லட்ச ரூபா சொல்கிறோங்க.
ஓ,
நீங்கள் வாங்க, கூட வேறு கார்கள் இருந்தால் போட்டு மாற்றலாம். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட கூட எவ்வளோ கார்கள் போட்டு அடுத்த நாளே வித்துருச்சு.
மாத்தன
இந்த கார்களும் தெரியலை, சிவன் அருளால் விற்கும்னு நினைக்கிறேங்க.
உண்மைதான். ம்,
ஸோ இந்த கார் புதிய புதிய வரவாக உள்ளது. இதை சுற்றி காட்டிட்டீங்கன்னா அரவிந்த்.
ஆமாம், 35 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
ஆமாங்க, இந்த கார் என்னன்னா வந்து
எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. பெயிண்ட்டுகள் இதுகள் பொடியெல்லாம் ஒரிஜினல் பொடியாக இருக்குது. ரீக் பெயிண்ட் அடிச்சிருப்பேன் என்ன ராயன் அடிச்சிருப்பாங்க.
ரீபெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, பழைய வண்டி தானே.
மற்ற டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. அதை விட கண்டியிலேருந்து வந்திருக்கு. இந்த இதுதான் கண்டியிலேருந்து வந்த இந்த கார்.
அதை விட இந்த கண்டியில் ஹோல்சேலாக விற்கிற இந்த நம்பரை நான் போட்டிருப்பேன். விரும்பினாக்கள் அங்கேயும் போய் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக என்னுடைய பார்வையாளர்களே, நம்மெல்லாம் பார்க்குறது என்ன, நமக்கு வியாபாரம் உங்களை ஆதரவு தான் இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் டைரெக்டாக இருக்குன்றதோ, எங்கெல்லாம் நம்ம வந்து எங்கே வாங்கின வேணால் நம்ம டிரெக்டாகவே நம்பரை தருவோங்க.
ஓ
நீங்கள் எங்களை வந்து நேராகவே வந்து பேசலாங்க.
ஓ
நாங்கள் வந்து எந்த விதமான காசுகளும் அறவிடப்பட மாட்டோம். நாங்கள்லாம் மனிதர்கள்ங்க. அதனால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எஸ்எஸ் காசுனால எப்பயும் நீங்கள் வந்து தெரியும் என்னைய பற்றி.
அதான்.
அதே மாதிரி வாங்க தெரியும். இல்லை வார மேலே டப்பு இருக்க ஆரம்பிச்சோம்.
இதுதான் அந்த மேல் கவரு.
ஆமாம், அது புழு கூட்டி வேறையா காட்டுற காரை வந்து அடுத்த வீடியோஸை காட்டலாம்.
ஆமாம்,
பின்னுக்கு அது வரும். மேலே ஹார்ட் டாப், மலைக்கு நனையாமல் போகக்கூடிய ஹார்ட் டாப் இருக்குது.
இது வந்து மேலே பூட்டுறது ஏற்கனவே கலட்டி வச்சிருக்கு. அதில் பார்த்தது சில ராயன்னா அதுக்கு தரப்பால் ரெண்டு மாதிரி வருமெல்லோ.
ஆமாங்க, படத்துக்காக கழட்டி வச்சுருக்கோம். ரெண்டு மாடல் இருக்குது. அது இங்கே கன்வெர்ட்டபிள்னு ஒன்று இருக்குங்க. ஹார்ட் டாப் இருக்குது.
ஆமாம், அப்படி.
கன்வெர்ட்டபிளில் வந்து ஹார்ட் டாப்ன்றது வந்து இது வந்து ஃபைபர் தான் வரும். வாங்க இன்னொரு காட்டுங்க. அப்போ அதனால ஆமாங்க, ஹார்ட் டாப்பில் ஒரு மிஸ்டேக் இருக்குது.
இது ஃபைபரு.
என்னென்னா கொஞ்சம் காலம் போகக்குள்ள சுருங்க விரிய பார்க்கும், ஒழுங்கான ரெக்ஸின் இல்லாட்டி இது அப்படி இல்லைங்க.
ஆமாம், இல்லாட்டி
ஹார்ட் டாப் பின்னுக்கு வந்து கிளாஸ் இருக்குது. மழை டைம் ஓடக்கூடிய இளைஞர்களுக்கு சரி வர, நமக்கு கூட சரி வரும். நம்மளை மாதிரி கிழவங்க, அதாவது எங்களை மாதிரி வயது போனவர்களுக்கு கூட சரி வருங்க.
உண்மைதானே.
வாங்க, இந்த கார் வந்திருக்கின்றது.
அடுத்த ராயன்னா இந்த ஒரு சிறை மைனர் 1000.
ஆமாம், 1000 மைனர் ஒன்று வந்திருக்குங்க.
இது என்ன எத்தனையாம் ஆண்டு மைனர் அப்படியும்?
இது 1953ஆம் ஆண்டு வந்த கார்.
ஓ
இப்போ கார் வந்து நல்ல கண்டிஷன். அதில் வந்து பஃபராக இருக்கட்டும், நம்பர் பிளேட்டாக இருக்கட்டும், இந்த லூக்கஸ் ஆனாக இருக்கட்டும், இதில் வருகின்ற மொரிஸ், அதில் வர லோகோ ஒரு முரட்டு மாடு தானே இருக்கும் பாரு என்ன இருக்குன்னு.
ஆமாம், ஒரிஜினல் பட்ஜுகள் ஒரிஜினல் இதோ இங்கிலாந்து பார்ட்ஸ்களோடயே இருக்கு.
ஆமாங்க, சைட்டில் நல்லா இருக்கு.
அதை விட 1000 தானே மைனரா?
ஆமாங்க, 1000. வாங்க, கொஞ்சம் உள்ளுக்கெல்லாம் இப்போ காட்டுவோம். அதே மாதிரி சன்வைசராக இருக்கட்டும்,
எல்லாம் ஒரிஜினல் இதாக இருக்குது, ஒன்றும் கலப்பு இல்லை.
உள்ளுக்கு சி அப்போஸ்டிங்.
ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸ்களோட இங்கிலாந்து ரீகண்டிஷனலோட இருக்குது. இது வந்து எப்படியும் 60 வருஷம் பேரும் என்ன ராயண்ண?
ஆமாங்க, 53 கணக்கு பண்ணிக்கோங்க. நான் கணக்கில் வீக்குன்னு அடிக்கடி.
53ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது.
ஆமாம் அரவிந்தன், அடிக்கடி என்ன சொல்.
பிராண்ட் நியூவாக லண்டன்ல இருந்து இங்கிலாந்துல இருந்து பாருங்க எப்படி இருக்குன்றதை.
ஸோ பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க அரவிந்தன்.
எல்லாம் லெதர் சீட்டுகள் ஒரிஜினலாகவே இருக்குது. மேல் குர்சிகள் பாருங்க, எல்லாம் நீட்டான முறையில் எல்லாம் செய்திருக்கு. இதுக்கு ஒரு வேலையுமே இல்லை, எடுத்து ஓட வேண்டிய ரேடியோ எல்லாமே பூட்டி இருக்கு. ஒரிஜினல் வளங்களோட இருக்குது.
இந்த கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா அரவிந்தன் பாருங்க, நார்மலாக மூடலாங்க.
அதான் ஒரிஜினலாக இருக்குது. அது அந்த இங்கிலாந்துன்ற இவ்வளோ காலம் இருக்கின்றே கூடுதலாக இங்கிலாந்து கார்கள் வந்து இது வந்து ஓஸ்டினோட கம்பெனியோ மைனர் மொரிஸா?
சில கதவுகள் அப்படி மூடு. இது மொரிஸ் அப்படின்ற கம்பெனிங்க, மொரிஸ் மைனர் அப்படின்றது அந்த காலத்தில் இங்கிலாந்து நாட்டு தயாரிப்புங்க.
ஓ மொரிஸ் மைனர் 1000.
ஆமாங்க,
அதை விட ஒரு சிறு இலங்கையில் முதலாவது சிறை நம்பர் பதிவு. அதை விட இதில் இருக்கிற சகல பவர்கள், இந்த லைட்டுகள், இந்த ஃபர்னிச்சர், இதெல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸ்களோடய இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்கிற மாதிரி இந்த கார் இல்லை. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ஒரு இங்கிலாந்து இந்த கார்.
டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் போட்டிருக்கணும். உள்பக்கங்கள் எல்லாம் பார்த்தது.
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, 1953 நாங்கள்லாம் வந்து சில விஷயங்கள் யோசிப்போம். என்னென்னா வந்து எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய மூதாதையரை விட எங்களுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி பாவிச்ச கார்கள் நிச்சயமாக என்னுடைய பார்வையாளர்களுக்கு அந்த நினைவு வரும்.
உண்மைதான்.
வாங்க அரவிந்தன், சத்தமாக.
கிட்டத்தட்ட 70 வருஷம் என்ன ராயண்ண?
ஆமாம், கொஞ்சம் உள்ளுக்கு வாங்க அரவிந்தன். ஏன்னா சத்தனால தான் சொன்னேன். என்னுடைய பார்வையாளர்களே, நமக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டியோ இல்லாட்டி அவங்க நினைவு வரும்போது அவங்க ஓடின கார் எங்கள் வீடுகளில் இருக்கும்போது இதெல்லாம் ஓடி இருப்பாங்க அப்படின்ற ஒரு நினைவு சின்னமாக வச்சுக்கலாம்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து தூர பயணம் போகலாங்க இன்னைக்கு உள்ள காலத்தில். ஏன்னா ஏசியை போட்டு பழகி இருப்பீங்க நீங்கள்லாம். இப்போ ஏசியெல்லாம் இருக்காது, ஃபேன் தான் இருக்கும். ஸோ ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு நல்லா, லாங் டிஸ்டன்ஸ் போகலாங்க. எங்களை மாதிரி பொறுமைசாலியாக இருந்தால் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு வீட்டு முற்றத்திலே இந்த மாதிரி ஒரு கார் நிற்கும் போது உங்களுடைய மூதாதையர்கள், அதாவது வயசு போனவங்க நினைவு பண்ணலாம்.
அதை விட கூடுதலான பேர்
அதே மாதிரி ஒரு ஃப்ளாக் கூட வந்து இங்கிலாந்து ஃப்ளாகை போட்டிருக்கின்றது.
இங்கிலாந்து கொடியோட தான் நிற்கு.
ஆமாங்க, ஆமாம், அது இன்னொரு அலாதியான ஒரு முக்கை கொடுக்கின்றது. ஸோ என்னுடைய பார்வையில் இந்த ஒன்று வந்திருக்குது, ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று வந்திருக்குது, கிளாசிக் கார் ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி
அதை விட இந்த மைனரோட விலை சொல்லல ராயண்ண.
ஆமாங்க, இதை வந்து வாங்க விலையை வந்து பேசி தீர்மானிக்கலாம். நான் 17 லட்சம் ரூபா சொல்கிறேன் இந்த காருக்கு விலை.
ஓ, 17 லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
ஆனால் நிச்சயமாக விலையை குறைப்போம். அதே மாதிரி
லீசிங் எடுக்கலாம் தானே? இதுகளுக்கு எடுக்க முடியாது.
லீசிங் ஜென்மத்துக்கு எடுக்க முடியாது. பழைய 1953க்கெல்லாம் லீசிங் கொடுத்தா லீசிங் கம்பெனி மூடிட்டு போயிடணும் பார்வையாளர்களே. ஸோ தரமாட்டாங்க.
பாருங்க, நல்ல கார்கள் வந்திருக்கு
யாரும் கால் பண்ணி கேட்டுறாங்க லீசிங்லாம் தருவீங்கன்னா இதுக்கு இருக்கா. ஆனால் இந்த காருக்கு இருக்கலாம். வாங்க மற்ற காரை பார்ப்போம்.
பாருங்க. அவ்வளவு இங்கிலாந்து கார் உண்டு, ஜப்பான் கார் உண்டு, எல்லாம் க்ளீனாக நல்ல ஒரு நிலையில் இருக்கிற கார்கள். இளைஞர்களை கவரக்கூடிய மாதிரி தான் இந்த ஸ்போர்ட்ஸ் கார் அமைஞ்சிருக்கு. கூடுதலாக இவற்றை நம்பரை நான் போடுவேன் டிஸ்பிளேல, எடுத்து உடனடியாக எடுக்கிறார்கள் புக் பண்ணி கொள்ளலாம் இந்த காரை. அடுத்த ராயன்னா இது கேசி நம்பர் நிசானன்
ஆமாங்க, நிசான் கார் ஒன்று வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து கேசி 8780
8780. எத்தனை ஆண்டு கே நம்பர் நிசான்?
2006ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிசான் காருங்க. நிசான் வாங்க, இந்த கார் நிசான் காருனாலே ஒரு அழகு, அதுவும் சில்வர் கலர்னா அதுக்கு மேலே கொஞ்சம் அழகை கூட்டக்கூடிய கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ கியர் இருக்கின்றது, AC working condition.
Auto gear,
அதே மாதிரி பின்னுக்கு ஒருக்கா காட்டுங்க.
இல்லை ஏசி எல்லாம் full option, power shutter, power mirror, AC, auto gear எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது உள்பக்கங்கள்.
ஓ, அது இந்த காரை பற்றி இவர் சிங்கத்தில் கதைப்பார். சிங்கள பார்வையாளர்களுக்காக මේ කාර් ගැන සිංහලෙන් කියන්න.
ආ රයිට්. මේක මේ ඩුවල් එයාර් බෑග් තියෙනවා. එතකොට 1500 එන්ජින් එකක් තියෙන්නේ. ඔටෝ ගියර් ABS දෙකම තියෙනවා. 2006 තමයි නිෂ්පාදනය කරලා තියෙන්නේ. නිසාන් පල්සර් කියනවා. සාමාන්‍යයෙන් මේකේ පෙට්‍රල් ලීටර් එකට සාමාන්‍යයෙන් 15,000ක් වගේ වැඩ කරනවා. හොඳ කාරයක්. දැන් මේක ඔයාලට බලලා බලන්න පුළුවන් එක්ස්ප්‍රස් කාර් සේල් එකේ දැන් තියෙනවා. ඒ සාධාරණ මිලකට දෙයි.
ඒ වගේම මගේ බලන කට්ටියම ප්‍රේක්ෂකයෝ නේ, ප්‍රේක්ෂකයෝ.
ඇවිල්ලා ඉතින් බලන්න.
මගේ බලන කට්ටිය ගොඩක් ඉන්නවා. මේ අපි ඔක්කොම දෙමළෙන් තමයි මේ දවස් ටික දාගෙන ඉන්නේ. හේතුව මගේ කස්ටමර්ස්ලා ඔක්කොම දෙමළ කතා කරන්න පුළුවන් ඉතින් අද සිංහලෙන් දාන්නේ. මට ගොඩක් කට්ටිය ඉන්නවා කොළඹ වේවා ලංකාවේ හැම පැත්තෙම ඉන්නවා. සෝ ඒ වගේ මෙයා ඔබතුමාගේ කාර් සේල් කොහෙද තියෙන්නේ?
මම කැන්ඩි ගලගෙදර.
කැන්ඩි ගලගෙදර කාර් සේල් එක තියෙන්නේ. කාර් සේල් එක නම මොකක්ද?
ලක්මාල් එන්ටර්ප්‍රයිසස්.
ඔයාගේ නම?
ලක්මාල්.
ලක්මාල් ඉවර පේර් ලක්මාල් මෑ නම ලක්මාල් ලක්මාල් එන්ටර්ප්‍රයිසස් එකට යන්න සාමාන්‍ය අපිට යාපනයට මෙයා හෝල්සේල් මිලට වාහන දෙනවා. ඒ වගේම කවුරු හරි හෝල්සේල් මිලට වෙළඳ ඉන්නවා ඇති සමහර වෙළඳෝ. එයාත් එක්ක ගිහිල්ලා වාහන ගන්න පුළුවන්. ඉතින් SS car sale යාපනයේ මට ගොඩක් වාහන මෙයා තමයි දෙන්නේ. ඒ වගේම මේ කට්ටියගේ වාහන බය නැතුව ගන්න පුළුවන්. එකක් ඇවිල්ලා පර්ෆෙක්ට් ඇවිල්ලා ඩොකියුමන්ට්ස් පර්ෆෙක්ට්. ඒ වගේම මෙයාත් ඇවිල්ලා හරියට මේ බුද්ධාගම හරියට අදන මමත් භාවනා පැත්තේ බර වැඩි. මෙයාත් ඒ වගේම මේ පැත්තට බර හින්දා මම මෙයාට හරි කැමති. සෝ மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கின்ற வரை SS car sale and
Lakmal enterprises.
Lakmal. Okay, நன்றி என்ன இன்னொரு இது இதோட விலை சொல்லல நீங்கள். எஸ்.
ஆமாம். 43 ரூபா சொல்கிறீங்க. நீங்கள் வாங்க பேசி விலையை பேசிட்டு வாங்க.
43 லட்சம் ரூபாய். லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
அண்ணளவா லீஸ் இப்போ தான் காரை வாண்டி இருக்கிறோம். லீசிங் கம்பெனி சரியாக துல்லியமாக 30 லட்சத்துக்கு 22 ரூபாய்க்கு மேலே 30 ரூபாய்க்கு கீழே எடுக்கலாம். 100க்கு 100 சொல்ல முடியாதுங்க. வந்த பிறகு தான் சொல்லலாம்.
ஓகே, நன்றி ராயண்ணா.
நன்றி அரவிந்தன், நன்றி. என்னுடைய பார்வையாளர்களுக்கு வந்து ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னென்னா வந்து நான் சில கால்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன் இல்லைன்னு நீங்கள் வந்து சொல்றீங்க. எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க பார்வையாளர்களே, நிச்சயமாக நான் ஆன்சர் பண்ணுவேன். நீங்கள் உங்களோட ஒவ்வொரு காலும் நான் ஆன்சர் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த வளர்ச்சி வருகின்றது. ஸோ உங்களை எந்த ஒரு கஸ்டமரையும் நான் வந்து நான் யோசிக்க மாட்டேங்க. நீங்கள் வந்து நிச்சயமாக எனக்கு வந்து உங்களை வாய்ஸ் கட்டேன் கதை கேட்டு ஒரு வாய்ஸ் கட்டை போடுங்க, நிச்சயமாக அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன்.
நன்றி ராயண்ணா.
சரிங்க.
ஓகே, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.